இங்கிட்டு ஜெர்ரி தாமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அடி வாங்கிட்டு ஓடுனாங்கல்ல, ஆட்கள் போய் தலைமறைவான ஆட்கள் மீதி உள்ள விவாதத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு மண்டபம் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதோட ஆட்கள் காணாம், இப்போ வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குரூப்பில் எந்திரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு விவாத ஒப்பந்தத்தை வந்து சகோதரர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அங்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுதான் இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய காமெடி அது. இந்த சூனிய அந்த பஞ்சாயத்து நடக்குதுல்ல, இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்னவா, அவங்களோட நம்ம விவாதம் பண்ணோம்ல, அதில் வந்து இந்த சூனியத்தை பற்றி நம்ம அவர்கள் வந்து பல கேள்விகள் கேட்டார்களாம். அந்த கேள்வியை கேட்டோன்னு நம்மெல்லாம் அரண்டு போய் அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம பயந்ததில் இப்போ நம்ம மக்கள் மத்தியில் வந்து இப்படி வாத பிரதிவாதம் அதிகமாயிருச்சான். நமக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. அதாவது வந்து இது எப்போ இருந்து இந்த விவாத இந்த சூனியம் இல்லைன்றதை நம்ம மறுக்கிறோம், இன்னைக்கு நேத்தா மறுக்கிறோம். நம்ம மறுக்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே மறுத்தாச்சு. பிஜே அவர்கள் முதல் முதல்ல குரான் டிரான்ஸ்லேஷன் வெளியிட்டார்களே, அப்பயே இதை எழுதிட்டாரு. அதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இதுதான் இது அந்த வாத பிரதிவாதம்லாம் அப்பயே நடந்து கொண்டிருக்குது. இந்த விவாதம் என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான். அதுக்கு முன்னாடியே பயங்கரமான ஃபத்வாக்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்மளை பத்தி. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த சந்தடி சாக்கில் வந்து அவங்க லாரி ஓட்டுறாங்க, சைக்கிள் கேப்பில் லாரி ஓட்டுறன்ற மாதிரி வந்துக்கிட்டு எங்களோட விவாதம் பண்ணி நாங்கள் சில கேள்விகளை கேட்டோன்னே தான் குழம்பி அப்படியே பயங்கரமாக விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன காமெடி ஞாபகம் வருதுன்னா, ஒருத்தன் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்திருக்கான். தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்தவன் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா, என்னடா அப்படின்னா அந்த மாதிரி வந்துக்கிட்டு இப்படி போச்சே செண்டம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தன் என்ன ஆயிருக்கான், அவன் ஒரு மார்க் எடுத்திருக்கான். ஒரு மார்க் எடுத்தவன் வெடி போட்டுக்கிட்டு ஒரே டான்ஸு குத்தாட்டம். அவன்கிட்ட போய் கேட்டாங்களா, ஏன்டா ஒரு மார்க் எடுத்துட்டு இந்த ஆட்டம் ஆடுற? அவன் விட்டான்ல தொண்ணூத்தொம்பது மார்க்காரன் விட்டான்ல, அந்த ஒரு மார்க் இதுதான் அப்படின்னா. அந்த மாதிரி இவங்க என்னடான்னா நம்ம நடத்துகிற இந்த விவாத பிரதிவாதங்களை நம்ம விட்ட சவாலில் நாங்கள் தானே எங்கள்கிட்ட உள்ள அந்த விவாதத்தினால தானே உங்கள்கிட்ட சண்டை என்று சொல்லி பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு கூறு கட்டவங்களா இருப்பாங்க? என்னத்தையா சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கின்றதா? எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? எல்லாமே பேசுறது எழுதுறது அம்புட்டுமே ரெக்கார்டில் இருக்கு. வேணா ரெக்கார்டை புரட்டிப்பாரு, யார் யாரெல்லாம் நம்மளை திட்டிருக்காங்க இதை சொன்னதுனால என்று சொல்லி இதெல்லாம் தெரியாம வைக்கிற வாதம். வாதத்தையா உருப்படியா வைக்கணுமா இல்லையா? அந்த வாதம் உருப்படி கிடையாது. என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சூனியம் இருக்கின்றது என்று சொல்லி தன்னுடைய தூதரையே வந்து சூனியத்துக்கு ஆட்பட்ட அந்த அல்லாஹ் அவர் ஒரு அல்லாவா அப்படின்னு தான் கேள்வி கேட்குறாங்க. சரி, இந்த கேள்வி கேட்கறது உனக்கு அருகதை இருக்கா முதல்ல? என்னன்னு கேட்டா, ஒரு நபிக்கே சூனியத்தை வைத்து விட்டார்களே, அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விட்டார்களே, அப்படி என்றால் அப்ப அந்த இறைவன் பொய்யான இறைவன் தான் தான் கேள்வி கேட்கிறான். சரி ஓகேப்பா, இதை நாங்கள் மறுத்துட்டோம், இது பொய்ன்னு சொல்லிட்டோம். நாங்கள் ஓன்ட்ட கேள்வி கேட்டோம்ல, இயேசுவை வந்து இறைவனுடைய மகன், இயேசு வந்து கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த கடவுளையே சாத்தான் தூக்கிட்டு போய் நாற்பது நாள் கடத்தி வச்சிருக்காரு. அப்ப நாற்பது நாள் வந்து சாத்தானுடைய பிடியில இருந்த கடவுள் ஒரு கடவுளா? நாங்க கேட்போம், கேட்டோமா இல்லையா? நீ அதுக்கு சரியான ஆளா இருந்தா பதில சொல்லிட்டு எங்கள்கிட்ட நீ கேள்வி கேட்டா நீ சரியான ஆளுன்னு சொல்லலாம், நீ நியாயவான்னு சொல்லலாம், நீ உண்மையான ஆளுன்னு சொல்லலாம், நீ உன்னுடைய வாதத்துல உண்மையான.